வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். ITC நிறுவனம் மற்றும் இந்தியா NGO சார்பில் ரூபாய் 18 லட்சத்தில் விம்கோ நகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளுக்கான கழிப்பறை கட்ட பூமி பூஜை செய்தார் KP Shankar MLA. Thiruvottiyur Wimco Nagar Jayagopal Karodia அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் ITC நிறுவனம் மற்றும் இந்தியா NGO நிறுவனம் சார்பாக ஒளிமயமான எதிர்கால திட்டத்தின் கீழ் இன்று 31.01.2025 ITC EH manager Devarajan, ITC CSR நிதி பிரதிநிதி சுகன், இந்தியா NGO தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, செயலாளர் சுப்புலட்சுமி, CSR பிரிவு பிரமோத் மற்றும் திருவொற்றியூர் திட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆசா ஆகியோர் முன்னிலையில் தலைமை ஆசிரியை வெற்றிச்செல்வி மற்றும் உதவி தலைமை ஆசிரியை சித்ரா தலைமையில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar ரூபாய் 18 லட்சம் மதிப்பில் பெண்கள் நேய கழிப்பறை கட்டுமானத்திற்கான பூமி பூஜை செய்தார். இந்நிகழ்ச்சியில் ஜெய்கோபால் கரோடியா அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்கள், மாணவிகள் மற்றும் வாசு கருணாநிதி, MKS Karthi, Santhanakrishnan, Sekar, Velan, Mahendran, Nirmaldas, செல்வம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.